வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் தொற்றியோம் நமஸ்வாயம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாயம் என்னும் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாயம் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோவோம் நமஸ்ரீ இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பூரணஸ்ரீ சுபலட்சுமி தமிழ்ச்செல்வி ஐஸ்வர்யாவின் தோழன் கெவின் ஆண்டனி வணிகவியல் பிரியா பிகாம் சிஏ நவிதா ஆகியோரும் மனநாள் காணும் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறைகருடை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பேரூர் வாழி சாந்தரிங்க பெம்மான் வாழி அன்னவன்தால் நாரூர் மனத்தில் அமைத்த ஏற்று நற்றொன்றடியம் வாழி சீரூர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி எவ்வரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே பெரி சிற்றம்பலம்